நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எபிரேயர் 13:1-3 மற்றும் 5-8 முடிய. சகோதர அன்பில் நிலைத்திருங்கள். அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள். இவ்வாறு விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலே வானதூதர்களை மகிழ்ச்சிப்படுத்தியதுண்டு. சிறைப்பட்டவர்களோடு நீங்களும் சிறைப்பட்டிருப்பதாக எண்ணி அவர்களை நினைத்து கொள்ளுங்கள். துன்புறக்கூடிய உடல் உங்களுக்கும் உள்ளதால் துன்புறுத்தப்படுபவர்களை மறவாதீர்கள். பொருளாசையை விலக்கி வாழுங்கள். உள்ளதே போதும் என்றிருங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுளே கூறியிருக்கிறார். இதனால் நாம் துணிவோடு, ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன், மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று கூறலாம். உங்களுக்கு கடவுளின் வார்த்தையை எடுத்து சொன்ன உங்கள் தலைவர்களை நினைவு கூறுங்கள். அவர்களது வாழ்வின் நிறைவை எண்ணி பார்த்து நீங்களும் அவர்களைப் போல நம்பிக்கை உடையவர்களாயிருங்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர். சிந்தனை. நம்பிக்கை என்பது மிக பெரிது. ஆனால் அன்றாட வாழ்வின் சாதாரண சிறிய செயல்களில் இது வெளிப்படுகிறது. நம்பிக்கை வெளிப்படுத்த பல புதிய பெரிய பணிகளை ஏற்க வேண்டும் என்பது அவசியமில்லை. அன்றாட வாழ்வில் நேரிய தாராள உள்ளத்துடன் சிறிய செயல்களை செய்வதன் மூலம் நம்பிக்கையை வெளிப்படுத்த இயலும். எடுத்துக்காட்டாக, திருச்சபையின் மறை வல்லுநரான குழந்தை இயேசுவின் தெரசாவின் எளிய வாழ்வு கிறிஸ்துவ நம்பிக்கையின் இமாலய வெளிப்பாடாகும். சமூகத்தில் ஒதுக்கப்பட்டாலும் இழிவுபடுத்தப்பட்ட கிறிஸ்துவை ஏற்று கண்முன் கொண்டு மன உறுதியுடன் வாழ்வதே இத்தகைய வாழ்வாகும். எனவே மறை வல்லுநரான குழந்தை இயேசுவின் தெரசாவின் எளிய வாழ்வு முறையை நாம் கைக்கொண்டு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்று மன உறுதியோடு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.